அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking Lifestyle. நம்ம பாரம்பரியமான ஸ்நாக்ஸில் நம்ம அடுத்து பார்க்க போகிற Recipe குழல் பணியாரம். இந்த ரெசிபியை நாங்கள் எங்கள் ஊரில் சீ பணியாரம்னு சொல்லுவோம். இதை சாப்பிட்றதுக்கே நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபியை எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட்டியாக பால் பிழிஞ்சு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி பால், தலைப்பால் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பால் வந்து ரொம்ப கம்மியாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து பால் ரொம்ப தேவைப்படாது. அதனால் கம்மியாக பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பாலையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் ஒரு 3 கிளாஸ் இடியப்ப மாவு எடுத்துக்கிறேன். அப்புறம் பருமாவு, இது வந்து இடியப்ப மாவை சலிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலே கிடைக்கும். இந்த மாதிரி பருமாவு ரவை மாதிரி இருக்கும். இந்த மாவு வந்து ஒரு 3 கிளாஸ் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு மிக்சர் ஜாரில் சோம்பு நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க, அது இருக்கட்டும். அப்புறம் 2 முட்டை இதில் சேர்த்துக்கிறலாம். மாவில் ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு சோம்பு பவுடர் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக அரை ஸ்பூன் வர அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்திருந்தோம் இல்லையா, அது திக்கான தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். அதை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி கிடைக்கணும். நல்லா எல்லா சைடும் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம சுகர் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் எல்லா சைடும் உதுத்து விட்டதுக்கப்புறம் மாவை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறணும். சர்க்கரை வந்து நான் அந்த மாதிரி பவுலில் எடுத்துக்கிறேன். நான் ஒரு கப் வர அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டேன். சுகர் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த டைம் தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுகர் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அதுக்காக பால் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 முட்டை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட 2 முட்டை நீங்கள் சேர்த்துக்கிறலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நல்லா திக்காக இருக்கணும் மாவு. இப்போ இந்த மாவை கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்து ஒரு பால் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் கையில் வந்து நம்ம ஆயில் தடவிக்கலாம். ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி உள்ளங்கை வச்சு இந்த மாதிரி நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ரவுண்டாக அழகாக கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி இதை சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. இதுக்கு மெயினாக தேங்காய் பாலும் மாவும் இருந்தால் மட்டும் போதும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் மடக்கி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா அதுவே அழகாக ஒட்டிக்கிறோம். கையில் மட்டும் ஆயில் நல்லா தடவிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் கிடைக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிறேன். இந்த குழல் பணியாரம் செய்கிறப்போ நான் வந்து ஜவ்வரிசி பணியாரமும் செஞ்சுருந்தேன். ஒரே டைம் வந்து 2 பணியாரமுமே செஞ்சுருந்தேன். அப்போ நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருந்தேன். அந்த ஜவ்வரிசி பணியாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் அந்த பாத்திரத்திலே சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. இப்போ நம்ம குழல் பணியாரத்தையும் இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறலாம். பார்த்து பொறுமையாக சேருங்க.
இந்த பணியாரம் வந்து கொஞ்சம் நின்று வேகும். அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் இது எந்த அளவுக்கு வந்திருக்கும்னு. இந்த ரெசிபியை நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக நல்லா முறுமுறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் கூட ஒரு வாரம் கிட்ட வரும் பக்கெட்டில் போட்டு வச்சுக்கலாம்னு நினச்சேன். ஒரு நாள் கூட வரலை, உடனே காலியாயிடுச்சு. குழல் பணியாரத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுக்கெலாம் நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா பயங்கரமாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வரும். இந்த டைமில் வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த ரெசிபியை நம்ம சூடாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ணும். அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஜவ்வரிசி பணியாரமும் குழல் பணியாரமும் ஒரே டைம் தான் செஞ்சேன். இதே மாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு நீங்களும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் வேணும் அப்படின்னா என்னோட சேனல் Femina cooking Lifestyle மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.